செல்வம், செல்வம் என்றால் எல்லோரும் பணம் என்று சொல்வார்கள், பொருள் என்று சொல்வார்கள், சொத்து என்று சொல்வார்கள். ஆனால் திருக்குறள் செல்வம் என்பது கல்வியைத்தான் சொல்கிறார். செல்வத்துள் செல்வம் அச்செல்வம் செவிச்செல்வம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துக்கெல்லாம் தலை. தலை என்றாலே நமக்கு எப்படி உடலில் தலை இருக்கிறது அல்லவா, அதுபோல உயர்ந்தது. உங்களுக்கு எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் செவிச்செல்வம் என்றால் காது வழியாக நாம் கேட்டு நம்முள் சேமித்து வைக்கிற அந்த செல்வம்தான் செவிச்செல்வம். கண்ணால் படித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம். இது காதால் கேட்டு தெரிந்து கொள்கிறோம். கண் உள்ளவர்கள் படித்து தெரிந்து கொள்வார்கள். கண் இல்லாதவர்கள் எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்றால் இந்த செவி மூலம்தான். செவி என்றாலே காது. வள்ளுவர் அதை அப்படித்தான் சொல்கிறார். ஏனென்றால் அவர் எக்காலத்திலும் எல்லா விதமான மக்களுக்காகவும் அவர் இந்த திருக்குறளை எழுதியுள்ளார். கண் இல்லாதவர்களுக்கு முக்கியமாக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தெல்லாம் தலை. தலைனா தலையாயது, முக்கியமானது என்பதுதான். ஆதலினால் நாம் மற்ற செல்வத்தை விட இந்த செவிச்செல்வத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி நமக்கு அந்த செவிச்செல்வம், கல்வி செல்வம், பொருள் செல்வம் எல்லாத்துக்கும் தலையாயது இந்த செவிச்செல்வம்தான். இன்று நான் பேசுகிறேன் என்றால் திருக்குறளை வாசித்து தான் சொல்கிறேன். 2000 வருடங்களுக்கு முன்பே திருவள்ளுவர் இப்படி அவர் சொல்லியிருக்கிறார் என்றால் அக்காலத்திலே ஏன் இதை பற்றி அவர் சொல்ல வேண்டும் என்றால் பலருக்கு படிப்பறிவு இல்லை, புத்தகம் இல்லை. 2000 வருடங்களுக்கு முன்பு ஏது புத்தகம்? அதனால்தான் காதால் கேட்டு அவள் தெரிந்து கொண்டார்கள். அதனால்தான் அதை அவர் முக்கியமாக அவர் சொல்கிறார். எதையெல்லாம் நாம் பார்க்கிறோமோ, எதையெல்லாம் நாம் கேட்கிறோமோ, எதையெல்லாம் மற்றவர்கள் பேசுகிறார்களோ அதையெல்லாம் நாம் கேட்டு தெரிந்து கொண்டால் நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அதை வைத்து நம் வாழ்க்கையை முன்னோக்கி செல்ல முடியும் என்பதுதான் கருத்து.